எல்லாரும் வருத்தப்படுவான் சதக்கா செய்யாம போனதை எண்ணி. மறுமையில வந்து சதக்காவை செய்யாம போனதுக்கு ரொம்ப கை சேதப்படுவான். அல்லாவே சொல்றான், உயிர் வாங்குற நேரத்துல மனுஷன் அல்லாட்ட அவகாசம் கேட்பான். எதுக்கு? யார யா அல்லாஹ் லவ்லா அஹர்தனி இலா அஜலின் கரீப், இன்னும் கொஞ்சம் தவணை கொடு எனக்கு, ஃபஅஸத்தக, நான் தர்மம் செஞ்சுக்கிறேன்னு சொல்லுவான். தர்மம் செஞ்சுக்கிறேன். இப்ப தர்மம் செய்யாம இருக்கிறாரு. உயிர் பிரியிற நேரத்துல அல்லாட்ட கெஞ்சுவாரு, அசத்தக நான் சதக்கா செய்யறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த கபர்ல உட்கார்ந்து அழுத நேரத்துல சொன்னாங்க, அதிகமா சதக்கா செய்யுங்க, சதக்கா இந்த கபருடைய சூட்டையும் தணிக்கும், கபருடைய சூட்டையும் தணிக்கும். மறுமை மஹ்ஷர் மைதானத்துல கடுமையான வெப்பம், கடுமையான வெயில் இருக்கும். அந்த வெயில்ல நல்லறங்களில் உங்களுக்கு நிழலாக வரக்கூடிய ஒரே நல்லறம் சதக்கா தான். ஒவ்வொரு மனிதனும் எவ்வளவு சதக்கா செய்தானோ, எவ்வளவு தர்மம் செய்தானோ, அவனுடைய தர்மத்திற்கு ஏற்ப அவருக்கு மறுமை நிழல் பெருசாவோ சிறுசாவோ இருக்கும்னு சொன்னாங்க. எவ்வளவு தர்மம் செய்றீங்களோ அந்த தர்மத்திற்கு ஏற்பதான் உங்களுடைய அந்த நிழல் சிறியதா பெரியதா இருக்கும். அதனால உலகத்துல அதிகமாக தர்மம் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னாங்க. எவ்வளவு கஞ்சனாக நம்ம இருக்கிறோம். சொர்க்கத்தை வந்து அல்லாஹ் படைத்து விட்டு சொர்க்கத்திடம் சொன்னானா, பேசுன்னு சொன்னானா. இப்ப சொர்க்கம் பேசியதான். என்ன பேசியது? கத் அஃப்லஹல் மோமினூன், மோமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், மோமின்கள் தான் வெற்றி பெற்று எனக்குள் சொர்க்கத்துக்கு வருவாங்கன்னு சொல்லிச்சான். இப்ப அல்லாஹ் சொன்னானா, உண்மைதான், ஈமான் கொண்டவர்கள் தான் சொர்க்கத்துக்கு வருவாங்க. ஆனால் யார் கஞ்சனாக இருக்கிறானோ அவன் முஸ்லீமாக இருந்தாலும் என்னை நெருங்க முடியாது, கஞ்சன் என்னை நெருங்க முடியாது என்று சொர்க்கத்துக்கு அல்லாஹ் பதில் சொல்றான். முஸ்லிம்கள் வருவாங்க, ஆனா கஞ்சன் வர முடியாது, கஞ்சன் என்னுடைய நெருக்கத்தை பெற முடியாதுன்னு சொன்னாங்க. சொல்லிவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆயத்தை ஓதுனாங்க. ஒமன் யூக ஷுஹ நஃப்ஸி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், யார் கஞ்சத்தனத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டாரோ அவர்தான் வெற்றியாளர்கள். எனவே கஞ்சத்தனத்தை விடுங்க. அல்லாஹ் கொடுத்த இந்த தர்மத்தை, இந்த செல்வத்தை நல்ல வழிகளில் செலவு பண்ணுங்க. எவ்வளவு சேர்த்து வைத்து நாம என்ன செய்ய போறோம்? கை சேதப்படுவோம். மரண நேரத்துல கை சேதப்படுவோம். எல்லாம் அவரவருடைய சக்திக்கு, உங்க உங்க சக்திக்கு அல்லாஹ் எவ்வளவு கொடுத்திருக்கிறானோ அது அல்லாஹ்வுடைய பாதையில நல்ல வழிகள்ல இல்லாத மக்களுக்கு செலவு பண்ணுங்க. அதிலும் குறிப்பாக யாருக்கு செலவு செய்யணும் தெரியுமா? சதக்காக்கள், தர்மங்கள் யாருக்கு செலவு செய்யணும்? பெருமானார் சொன்னாங்க, உங்களுடைய விரோதியான உறவினருக்குன்னு சொன்னாங்க. விரோதியான உறவினர் என்ன? திர்ஹமுல் காஷிஹின்னு சொன்னாங்க. ஒரு சொந்தக்காரன் தான், ஆனா நம்ம மேல பொறாமை, நம்ம மேல குரோதம், நம்ம மேல விரோதம் வச்சிருக்கிறான். பெருமானார் சொன்னாங்க, உங்களை விரோதித்து கொண்டிருக்கிற, உங்களை பகைத்து கொண்டிருக்கிற, உங்கள் மீது பொறாமை கொண்ட சொந்தக்காரனுக்கு செலவு செய்வதுதான் ஆக சிறந்த தர்மம்.
நாம உள்ளத்தை பக்குவப்படுத்தணும். நம்ம அவனுக்கு நியாயம் கொடுக்கணும், நான் எதற்கு அவனுக்கு கொடுக்கணும், அவன் என்ன திட்டிட்டு இருக்கிறான், என் மேல பொறாம கொண்டிருக்கிறான், இப்படியெல்லாம் சொல்லி நாம சொல்லுவோம். மார்க்கம் சொல்லுது இல்ல, அவனுக்கு தான் கொடுக்கணும். உன்னை திட்டுகிற, உன்னை பகைக்கிற அந்த சொந்தக்காரன், அவனுக்கு கொடுக்கிற அந்த தர்மம் தான் அஃலலு சதகா. அதான் சதகாக்கள்லயே ஆக சிறந்ததுன்னு சொன்னாங்க. அருமையானவர்களே, கஞ்சர்கள் எல்லோருமே காரூனுடைய நிலை எண்ணி பார்க்கணும். அவன் தன்னுடைய பெருமையால் அந்த செல்வங்களை கொண்டு அவ்வளவு பெருமைப்பட்டான். காரூன் புதையுண்டு போன நேரத்துல அவன் மட்டும் போகல, அவனுடைய வீடும் போச்சுங்கிறான். ஃபகஸஃப்னா பிஹி வ பிதாரி, அவனும் கீழே போனான், அவனுடைய வீடும் போச்சு. அவன் இருக்கிற எல்லா சொத்துக்களையும் அல்லாஹ் கொண்டு வர சொன்னான். அந்த சொத்துக்கள் எவ்வளவு பெரிய சொத்துக்கள், அதனுடைய திறவுகோள்களை சுமக்கிறதுக்கு பெரிய கூட்டம் வேணும். அந்த எல்லா சொத்தையும் கொண்டு வர சொல்லி காரூன், காரூனுடைய வீடு, அவனுடைய செல்வங்கள் எல்லாம் அப்படியே பூமிக்குள்ள போகுது. பனு இஸ்ராயல்கள் பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, அத்தனை பூமிக்குள்ள போகுது. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, இன்னைக்கு வரைக்கும் தினமும் அவர்கள் அவனும் அவனுடைய செல்வங்களும் பூமிக்கு கீழே போயிட்டே தான் இருக்கிறாங்க. அல்லாஹ் அதை கொண்டு அவனை வேதனை செஞ்சுக்கிட்டே இருக்கிறான். அப்ப கஞ்சர்கள் ஞாபகம் வைக்கணும், செல்வங்கள் மனிதனை எவ்வளவு பெரிய அழிவுக்கு தள்ளும் என்பதற்கு பாடமாக அல்லாஹ் காரூனை சொல்றான். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறுமையினுடைய துயரங்கள்ல சதக்காவை போல சிறந்த வணக்கம் எதுவும் இல்லை. சதக்காக்கள், தர்மங்கள், உலகத்துல ஒரு காரியம் கஷ்டமாச்சுன்னு வைங்க, சிரமமாச்சுன்னு வைங்க, உடனே தர்மம் செய்யுங்க, அந்த காரியம் லேசாகும். குர்ஆனுடைய வாக்குறுதி, குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், யார் அல்லாஹ்வை நம்பி யார் சதக்காக்கள் செய்கிறாரோ அவருடைய எல்லா காரியத்தையும் நாம் இலகுவாக்குவோம். எந்த காரியம் வந்து கஷ்டமானாலும் பெரியவர்கள் கற்றுத்தந்தது என்ன, உடனே ஒரு தர்மம் செய்யுங்க, அந்த காரியம் லேசாயிடும். அப்ப மறுமையில மனிதர்கள் துயரப்படக்கூடிய காரியங்களை மூன்றாவது விஷயம் என்ன, இந்த செல்வத்தை எல்லாம் தர்மம் செய்யாம போயிட்டோமே. அப்ப தொழுகைக்காண்டி கை சேதப்படுவோம், தொழ முடியாத நேரங்களை எண்ணி, திக்ர் செய்யாத தருணங்களை எண்ணி, இருக்கிற காசை தர்மம் செய்யாம போயிட்டோமேன்னு சொல்லி வருத்தப்படுவான். எனவே அல்லாஹ் தந்திருக்கிற இந்த வாழ்க்கை யாருக்கு எப்போது அஜல் முடியும்னு தெரியாது. இந்த வாழ்க்கையில மறுமையில எதை நினைச்சு கை சேதப்படுவோமோ அந்த அமல்களை இங்கேயே செய்து முடித்து விடுவது, அதுதான் நம்முடைய வாழ்க்கையின் எஞ்சிய காலங்களுக்கு நல்லது. ரமதான் போன்ற மாதங்கள்ல நாம் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படுகிற நபர்களாக ஆவதற்கு முன்கூட்டியே தயாராகுவது அமல்கள் மூலமாக. எல்லாம் வல்ல அல்லாஹ் மறுமையின் கை சேதங்களிலிருந்து நம்மை பாதுகாத்து, மரணத்திற்கு பிறகு பாவிகள் எந்த அமல்களை எல்லாம் செய்ய முடியாம போச்சோ என்று கவலைப்படுகிறானோ அந்த அமல்களை எல்லாம் வாழும் காலத்திலேயே செய்யக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்கு